அன்பான Pulivaruthu talkies நேயர்களே, உங்கள் அனைவரிடமும் இந்த காலை பொழுதில் உரையாட ஆசைப்படுறேன். அறம் செய்ய ஆசைப்படுங்கள், இதுதான் இன்றைய டாப்பிக்கு. எனக்கு சின்ன வயசுலேருந்து ஒரே ஒரு ஆசைங்க. 18 வயதுக்கு மேலே கொஞ்சம் நினைவு தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன ஆசைன்னா, சராசரி மனுஷனாக நானும் பிறந்தேன் வாழ்ந்தேன் செத்தேன்னு சொல்லிட்டு சாகக்கூடாது. இது வந்து என்னுடைய லட்சியம். ஒரு சுப்பிரமணிய பாரதியாரை போல காலங்கடந்து, எம்ஜிஆர் சிவாஜியை போல, எவ்வளோ பேர் சொல்லிட்டு வரலாம், புத்தன், காந்தி, இயேசு இவர்களைப் போல காலம் கடந்து பேசப்படணுங்கிறது என்னுடைய ஆசை. அதுக்காக நான் தேர்ந்தெடுத்த துறை தான் சினிமா துறை. நான் காலங்கடந்து பேசப்படுவேனா இல்லையா தெரியாது. ஜெயிக்கலை, ஒரு படம் கதை எழுதினேன், ஒரு படம் டைரக்ட் பண்ணேன், அதோடு சரி. அதுக்கப்புறம் இறைவனுடைய அருளால் ஏதோ 60 வயது நிரம்பி ஓய்வாக இருக்கிறேன். இந்த யூடியூப் சேனல் நடத்துகிறேன். இந்த யூடியூப் சேனலாவது காலங்கடந்து நான் டெய்லி இது வரைக்கும் 900 வீடியோவை நெருங்க போகிறேன் என்னுடைய வீடியோக்கள். அதன் மூலமாக நற்செய்திகளை தைரியமாக சொல்லி, சத்திய சோதனை புத்தகத்தில் காந்தி தன்னுடைய வாழ்க்கையே சொன்னதைப் போல நேர்மையாக பொதுவெளியில், அதுபோல என் குடும்பத்தில் நடந்த நிகழ்வுகள், நான் என்னெல்லாம் சந்திச்சேனோ அவ்வளோ அனுபவங்களும் இளைய தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்ந்து காலத்தில் கடந்த ஒரு காவிய தலைவனாக வாழ்ந்து மறைய வேண்டும் என்பதுதான் என் நோக்கம். அதற்காக தான் டெய்லி ஒரு வீடியோ போடுறேன். இன்றைய செய்தியில் உங்கள் அனைவருக்கும் ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்ய ஆசைப்படுறேன். ஒரே ஒரு மானிட பிறவி, பெற்ற அப்பனாய் இருந்தாலும் உண்மையை பேசினா பாருங்க முருகக் கடவுள். அப்படி ஒரு தமிழர் பண்பாட்டில் வந்தவங்க ரொம்ப. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று போல வாழும்போது நேர்மையாக வாழ்ந்துருங்க, சத்தியமாக வாழ்ந்துருங்க. மனசில் என்ன நினைக்கிறீங்களோ, ஒரு வேதனை, ஒருத்தன் வந்து உங்களுக்கு ஒரு கசப்பை தந்துட்டார்னா முருகுக்கு பின்னாடி போய் பேசாதீங்க, முகத்துக்கு நேராக சொல்லுங்கள். நீ பேசியதே மனதை காயப்படுத்தியது என்று வெளிப்படையாக பேசுங்கள். யாருக்கு ஜால்ரா அடிக்காதீங்க. முடிஞ்ச அளவை உண்மையாக இருங்கள். ஏன்னா மனைவியாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், தோழர்களாக இருக்கட்டும், முடிஞ்ச அளவுக்கு நான் கூட சொல்ல மாட்டேன், 100% சுத்த கறந்த பாறை போல இருக்க பழகுங்கள். ஒரே ஒரு மானிட பிறவி, அந்த பிறவியில் நீங்கள் வாழ்கிற ஒழுக்கம் மட்டுமே உங்கள் இறப்புக்கு பின்னாடியும் சரி, வாழும்போதும் சரி. யோ, அவ ஏழையாக இருந்தாலும் நல்லவையா, அவ எப்படி இருந்தாலும் ஒரு சிறந்த மனிதன் யாருன்னு உங்களை சொல்லும்படியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு கழியுங்க. இந்த உலகத்தில் எல்லாரையும் திருப்திப்படுத்தவே முடியாதுங்க, என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். ஆனால் ஒருத்தரை திருப்திப்படுத்தியே ஆகணும் நீங்கள். அது யார் தெரியுமா? உங்கள் மனம், உங்கள் ஆழ்மனம், உங்கள் மனசாட்சி. அதுக்கு நீங்கள் முழுமையாக திருப்திப்படுத்தினால் மட்டுமே அது நிறைவான வாழ்க்கை. முதல்ல இதை புரிஞ்சுங்க. அடுத்து இறைவன் எங்கே இருக்கிறான் தெரியுங்களா? இறைவன் எங்கேயும் கிடையாதுங்க, இந்த கனப்பொழுதில் தான் இருக்கான். விழிப்புணர்வுடன் ஒவ்வொரு கணத்திலையும் நீங்கள் வாழும்போது இறைவனை காணலாம்.
வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. இன்றைய ஞாயிற்றுக்கிழமை செய்தியில் மனத்தில் இருப்பதை கொட்டிவிட்டேன். என்னுடைய சகோதரர்கள் என்னை புரிஞ்சிக்கலை, என் மனைவி என்னை கொஞ்சம் புரிஞ்சிக்கிறாங்க, என் மைத்துனன் சில பேர் புரிஞ்சிக்கிறாங்க. என்னுடைய சுபாவங்களை, என் வீடியோக்களை பார்த்து சில பேர் உறவுகளில், ரத்த உறவுகளில் சட்ட கூட என் மூஞ்சில முழிக்கூடாதான்னு சாவை விட்டு ஒதுங்கி போகிறாங்க. ஆனால் நான் நல்லவன், என் மனசாட்சிக்கு தெரியும். உன்னை திருப்திப்படுத்தவோ உனக்கு அடிமையாகவோ இருக்கவோ நான் இங்கே பிறக்கவில்லை. யாராக இருந்தாலும் எல்லாருக்கும் நான் நல்லவனாக வாழ்ந்து மறைய ஆசைப்படுகிறேன், உண்மையானவனாக இருக்க ஆசைப்படுகிறேன். நீ என்ன தப்பு பண்ணாலும் அது தப்பு சரி தப்பு தான் அப்படின்னு சொல்லக்கூடிய, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று சொல்லக்கூடிய நக்கீரனை போல வாழ்ந்து மறைய ஆசைப்படுகிறேன். நீங்களும் முயற்சி செய்யுங்கள். உங்கள் இந்த ஒரே ஒரு மானிட பிறவியில் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Have a nice day, have a nice Sunday.